வணக்கம், முத்துநகர் மீனவன். நேற்று நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம கடற்கரையில் ஒரு வல்லம் வந்து தீப்பிடிச்சு எரிஞ்சிட்டு எப்படி எரிஞ்சிச்சு அப்படிங்கிறது வந்து தெரியல. வல்லம் ஃபுல்லாகவே வந்து சேதாரமாயிட்டு வல்லம் இனி வந்து ஒன்றுத்துக்கும் ஆகாது. இதோட மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா வந்து எப்படியும் வந்து ஒரு 15 லட்ச ரூபா கிட்ட வந்திருக்கும். வல்லம் மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10 லட்ச ரூபா, அப்புறம் வந்து சிலிண்டர் ஜாமான் எல்லாம் சேர்த்து வந்து ஒரு 5 லட்ச ரூபா, மொத்தம் வந்து 15 லட்ச ரூபா வந்து போயிருச்சு. சுத்தமாக வந்து எல்லாமே வந்து எரிஞ்சு போயிருச்சு, நாசமாக போயிருச்சு. பலகையுமே வந்து உள்ளே வந்து கறிக்கட்டை மாதிரி தான் வந்து கிடக்கு. இந்த இடத்துல தான் வந்து நம்மளுமே வந்து ஃபைபர் போட்டை வந்து கட்டியிருந்தோம். இந்த வல்லம் வந்து விலங்க தான் இருந்துச்சு. நைட்டு 1 மணி போல் தீ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் 2 மணிக்கு தான் வந்து கனவாக்கு போயிட்டு வந்த வல்லம், அதாவது தொழிலுக்கு போயிட்டு வந்த வல்லம் வந்து பார்த்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஃபோன் அடித்து கூப்பிட்றக்குள்ளேயும் வல்லம் வந்து நிறைய எரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து கயிறை அத்து விட்டு, அம்மார் கயிறை அத்து விட்டு கரையை பிடிச்சிருக்காங்க. ஃபயர் சர்வீஸ் கால் பண்ணி வர்றதுக்கு முன்னாடியே வந்து நிறைய வந்து எரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து கொஞ்சம் அணைச்சாங்க. இன்னும் வந்து புகஞ்சிட்டு தான் இருக்குது. பலகையெல்லாம் பாருங்கள், பலகை தொட்டாலே வந்து உடஞ்சி விழுற அளவுக்கு வந்து எரிஞ்சிருச்சு. இந்த அலுமினியத்தெல்லாம் பாருங்கள் எவ்வளோத்துக்கு வந்து இலகி இருக்குன்னு. நீங்கள் வந்து இந்த இன்ஜின் சிலிண்டர் எதுவுமே வந்து பயன்படுத்த முடியாது. எப்படி எரிஞ்சிருக்குன்னு பாருங்கள். இந்த இருக்கு பாருங்கள் கம்ப்ரஸர் சிலிண்டர் டேங்கு. அந்த டேங்க்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஏர் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா வந்து வெடிச்சிருக்கும். ஏர் வந்து அவங்க வந்து வரும்போதே வந்து வெளியே அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை அப்படின்னா வந்து அது வெடித்தாலே வந்து பயங்கரமாக இருக்கும். நிறைய வள்ளங்களில் வந்து வெடிச்சிருக்கு, ப்ரெஷர் அதிகமாகி. இந்த செருப்பு போட்டிருக்கேன், செருப்பு போட்டிருக்கேன்.
தண்ணி சூடாக தான் இருக்குது. ஸ்டார்டர்லாம் பாருங்கள், ஸ்டார்டர் வயர்லாம் வந்து இலகிட்டு அப்படியே மொத்தமாகவே வந்து வல்லம் ஒன்றுத்துக்கு ஆகாமே போயிடுச்சு.
வா பார்த்துக்கா.
ம்
நான் சாப்பிட்டு இருக்கிறேன். கம்பியும் கிம்பியும் நீட்டிக்கிட்டு இருக்குல்ல,
என்ன மச்சான்?
கம்பியும் கிம்பியுமே நீட்டி.
ம் ம்
பாவம் நல்ல யார்கிட்டையும் வம்பு தும்புக்கு போக மாட்டான். இவன் வள்ளத்தை வந்து தீய வச்சு இப்படி கொளுத்திருக்கானுங்க பாவம். எந்த பாவம் செஞ்சானோ தெரியல, எந்த பாவி செஞ்சானோ தெரியல. இந்த பாவம் போடாது. அவனுக்கு 2-3 பொட்டை பிள்ளை தான் இருக்குது. பாவம் இப்போ கஷ்டப்பட்டவன். இது அரசாங்கம் பார்த்து ஏதாச்சும் ஒன்று உதவி பண்ணுங்க. எங்கள் போட்டையும் களவு எடுத்துகிட்டு போயிட்டானுங்க.
பக்கத்தில் தான் நம்ம கட்டி போட்டிருந்தோம்.
பக்கத்தில் தான் இருந்துச்சு. இப்படியே தான் செஞ்சுக்கிட்டே இருக்கானுங்க. அது யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. வாங்கி ஒரு வாரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே தூக்கிட்டு போயிட்டானுங்க எங்கள் போட்டை வேறு.
ஒரு மாதம்
ஒரு மாதம் இருக்கும். இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வாங்குகிறோம். போட்டையும் கலாண்டு போயிட்டானுங்க. இந்த வள்ளத்தையும் தீ வச்சோம். இப்படியே அடிக்க ஒரு நேரம் குண்டு எல்லாத்தையுமே கலாண்டுக்கிட்டே தான் இருக்காங்க. இது அரசாங்கம் நீங்கள் பாருங்கள், இதை பார்த்து கண்டுபிடிச்சி யாருன்னாலும் கண்டுபிடிச்சி தண்டனை கொடுங்க.
கயிறுலாம் எப்படி இலகி இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே இரும்பு ஜாமான் மட்டும்தான் வந்து பாக்கி.
இந்த சங்கு எப்படி பசுமா இருக்குன்னு பாரு.
அதெல்லாம் சங்கு தான். கலசல் சங்கு வச்சுருப்பாங்க. நல்ல சங்கு வந்து வியாபாரத்தை உடனே கொடுத்துருவாங்க. கலசல் சங்கு மூடையை வந்து வள்ளத்தில் வச்சுருப்பாங்க. அது கலசல் தானே மச்சான்?
ஆமாம், களத்தில் தான்.
கலசல்னால் சங்கு கொஞ்சம் ஓட்டை டேமேஜ் இந்த மாதிரி இருக்கும்.
சங்கில் இருக்கு.
அங்கே பஸ்மாயிட்டு இது வந்து அநியாயமாட்ட காலி. எல்லாமே முடிஞ்சு போச்சு. ரெண்டு ஒரு வந்து அது எதுவுமே இருக்காது. பேர்
ஒரு மணி போச்சு.
எல்லாமே முடிஞ்சுச்சு. 15 லட்சம் 16 லட்சம் லாஸ்.
இல்லை, இருந்திருக்கு. ஆங்கிலம் தாங்கி வெடிக்காம இருந்திருக்கா?
நாங்கள்
ஆ.
நாங்கள் ஓப்பன் ஆகிட்டுல
ஏர் இருந்திருக்காதுண்ணே, ஏர் இருந்திருக்காது.
ஆ, திறந்துருப்பானுங்க.
யாரும் திறந்து விட்டுருப்பாங்க.
தாங்கி வெடிச்சிருந்தா ரொம்ப எரிஞ்சிருக்கும். தான் முடிஞ்சுச்சு.
இன்ஜினில் உள்ளது
சங்க பரப்பா சங்க எரிஞ்சிட்டு அது வந்து பெட்ரோல் தான், வேற ஒன்றுமே கிடையாது.
போட்டிருந்தா போட்டையே தூக்கிட்டு போயிட்டாங்க. இல்லை, தூக்கிட்டு போயிட்டாங்க, கொண்டு போயிட்டாங்க.
அதான் அன்னைக்கு இருந்தா எல்லாம் எடுத்துருக்கா. ஒரு நாள் பாம்பு தான் இருக்கு. அம்மா நாங்கள் வச்சிருக்கேன். 100 ரூபா அம்மா இருக்கு. சீல் நாங்கள் இந்த அந்த
நான் ஒரு வெள்ளம், அதில் ஒரு வெள்ளம் கிடக்கு. அப்படி போயிட்டு ஒரு
லைட்டாக போட்டு.
உங்கள் அப்பா தானே இதை கொண்டு போயிட்டு வந்தாப்லையோ? ஆ ம்.
ஆமாம், நான் எங்கள் அப்பா, என் அண்ணன்.
மெரைன் போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அவங்களுமே வந்து கம்ப்ளைண்ட்டை வாங்கிட்டு போயிருக்காங்க. எல்லாருமே வந்து சேர்ந்து ஒரு மனு மாதிரி கொடுக்குறோம் கையெழுத்து போட்டு. இன்றைக்கி வள்ளங்கள் எதுவுமே வந்து கடலுக்கு போகலை.
நேற்று இந்த மாதிரி சொல்லிட்டு தான் போகிறான். வள்ளத்தை இழுப்போன்னு இழுக்காம கடலுக்கு.